இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல். இது பிஜேபி பல ஆண்டுகளாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். அவங்க 2001 வாஜ்பாயுடைய ஆட்சி காலத்திலிருந்தே இவர்கள் பேசிக் கொண்டிருந்த ஒரு விடயம்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த குறிப்பாக சொல்லணும்னா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தது.
One Nation one election के लिए देश।
அந்த மசோதாவை தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து நம்ம ஏன் பேசணும், ஏன் ஒவ்வொரு வாக்காளர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ஜனநாயக நாடுடைய மிக முக்கியமான ஒரு ஆணிவேர் அப்படிங்கிறது தேர்தல் தான். அந்த தேர்தல் குறித்து ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் வரப்போகுது, ஒரு மசோதா தாக்கல் செய்ய போறாங்க அப்படின்னா ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு வாக்காளரும் கண்டிப்பாக அந்த சட்டம் குறித்து தெரிஞ்சுக்கணும். சரிம்மா, என்ன இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன, எம்பி எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒன்றா ஓட்டு போட்டு போக போறேன் அப்படின்னு நம்ம சாதாரணமாக அதை கடந்து போக முடியாது. ஏன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலை உயர்வுல இருந்து, அதாவது விலைவாசி உயர்வுல இருந்து மாநிலம் பேசக்கூடிய மாநில சுயாட்சி, அதாவது ஸ்டேட் அட்டானமி வரைக்கும் இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த போகுது. அப்ப இது குறித்து நம்ம கண்டிப்பாக விவாதிக்கணும், கண்டிப்பாக பேசணும். வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களும் இந்த சட்ட மசோதா என்ன சொல்லுது அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுல மிக முக்கியமான விடயம் அப்படின்னா என்னன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எம்பி எலெக்ஷனும் எம்எல்ஏ எலெக்ஷனும் ஒன்னா நடக்கும், சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்றத்தில் மக்களவை தேர்தலும் ஒன்னா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து முடிந்த 100 நாட்கள்ல, சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து முடிந்த 100 நாட்களுக்குள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023 ராம்நாத் கோவிந்த், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க. ஹை லெவல் கமிட்டி, உயர்மட்ட குழு ஒன்று அமைச்சாங்க. அந்த குழு வந்து சில பரிந்துரைகளை கொடுத்துருந்துச்சு. ஏறத்தாழ 18,000க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட ஒரு பரிந்துரை. அந்த பரிந்துரை அடிப்படையில தான் இவங்க இந்த சட்டத்தை இப்படி கொண்டு வராங்க. இதற்கு இவங்க அந்த பரிந்துரையில வைக்கக்கூடிய காரணங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப நகைப்புக்குரியதாக தான் இருக்கு. என்ன அப்படின்னா, பொருளாதார காரணங்களை முன்வைக்கிறாங்க. 1951 முதல் தேர்தலில் 10.5 கோடி செலவு பண்ணாங்க. ஆனா 2011 தேர்தலில் 3800 கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு வேரியேஷன் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு இருந்த 10 கோடி அப்படிங்கிறத இன்னைக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1400 கோடி கிட்ட வரும். இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து 7% போட்டோம்னா ஒரு 1400 கோடி கிட்ட வரும். அப்படி பார்த்தாலும் கூட தானே இருக்கு, இது 3000 கோடி கிட்ட வருதே அப்படின்னா, அன்னைக்கு வந்து நம்ம வாக்கு சீட்டு முறையில வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இவிஎம் மிஷின்ல நம்ம வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப டெக்னாலஜி வளர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கான அந்த பணமும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல நமக்கு ஒரு பணம் கூடியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தேர்தல் வந்து நடக்குது. இப்போ 2029 தேர்தல் நடக்குது, மக்களவைக்கும் சட்டமன்றத்திற்கும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல மக்களவையில ஆட்சி கவிழ்ந்துருச்சு, ஒரு 2 வருடத்திலேயே ஆட்சி கவிழ்ந்துருச்சு. 2029 தேர்தல் நடக்குது, 2031 ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா அடுத்து அமைக்கக்கூடிய அரசு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தான் அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதையே தான் சட்டமன்றத்துக்கும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு கேள்வி என்னன்னா, மறுபடியும் இங்க தேர்தல் நடக்குது, மறுபடியும் 3 வருடத்திற்காக திண்டமா செலவு பண்ணதான் செய்யறாங்க. மறுபடியும் செலவு 3 வருடத்திற்காக செலவு செய்யறாங்க. மறுபடியும் அடுத்த தேர்தலில் அதே மாநிலத்துக்கு தேர்தல் நடக்க போகுது. அப்ப இங்கேயும் செலவு அதிகமாக தான் ஆகுது. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இவங்க சொல்ற மாதிரி ஒரே கட்டமா தேர்தல் நடத்தணும் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மக்களவை தேர்தலையே ஒரே கட்டமா நடத்த முடியல. பல மாநிலங்கள்ல 7 கட்டமா நடத்தியிருக்காங்க, 8 கட்டமா நடத்தியிருக்காங்க. அப்ப ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே கட்டமாக மக்களவை தேர்தலை நடத்த முடியாத இந்தியா எப்படி ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திற்கும் எல்லா சட்டமன்றத்துக்கும் சேர்த்து நடத்த முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இவங்க 100 நாட்கள்ல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல்ன்றாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான சிக்கல் என்ன? என்னம்மா நீ தான் விலைவாசி உயர்வுன்னு, மாநில சுயாட்சின்னு அதெல்லாம் எங்க அப்படின்னா, பொதுவா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், மற்ற ஸ்டேட்டை பத்தி நமக்கு தெரியல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடாளுமன்றத்துக்கு வாக்கு செலுத்தும் பொழுது யார் பிரதமர் வேட்பாளர் என்று பார்த்து வாக்கு செலுத்துவோம். அவர்கள் பேசக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தேசிய பிரச்சனைகளாக இருக்கும். ஒரு மிக நீண்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதை நோக்கி பார்ப்போம். யார் பிரதமர் வேட்பாளராக இருக்கார்? 2024 எடுத்துக்கிட்டோம்னா என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுமா, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமான்னு தான் பார்த்தோமே தவிர நம்ம தொகுதியில யார் எம்பியா இருக்கா நம்ம பார்க்கல. அந்த எம்பி என்னன்னு கூட பெரிய அளவுல நம்ம கவலைப்படலை. ஆனா எனக்கு என்டிஏ கூட்டணி வெற்றி பெறணும், இல்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும்னு இருந்தோம். பெரும்பாலானோர் அப்படிதான் இருந்தாங்க. இதே நீங்க மாநில தேர்தல் சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா யார் முதல்வர் வேட்பாளர்னு பார்ப்பாங்க, எந்த கட்சி ஆட்சி பண்ணணும், திமுகவா அதிமுகவா அப்படின்ற மாதிரி மாநில கட்சிகளை நம்ம பார்ப்போம். மாநிலத்துடைய தலைவர்களை பார்ப்போம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வரணுமா, இல்ல ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வரணுமா, இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக வரணுமா, இந்த மாதிரி நம்ம தலைவர்களை பார்த்து வாக்கு செலுத்துவாங்க. இது நம்ம உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்துட்டா இது ரெண்டுமே அங்க இருக்காது. அங்க கட்சிகளையும் தாண்டி என்னுடைய சொந்தக்காரராக இருக்கிறாரா, என்னுடைய சாதிக்காரராக இருக்கிறாரா, எனக்கு ரொம்ப பரிச்சயப்பட்டவராக இருக்கிறாரா, எனக்கு ரொம்ப அடையாளப்பட்டவராக இருக்கிறாரா, என்னுடைய சிக்கலுக்கு முதலாளாக வந்து நின்றவராக இருக்கிறாரா, என் வீட்டு இறப்புக்கு வந்து நின்றவராக இருக்கிறாரான்னு பார்த்து தான் உள்ளாட்சி அமைப்புக்கு வாக்கு செலுத்துவோம். அப்போ 3 தேர்தலுக்கும் 3 விதமாக வாக்கு செலுத்துறோம். 3 தேர்தலுக்கும் 3 விதமான சிக்கல்கள் பேசப்படுது. இப்ப மாநிலங்களவை மக்களவை தேர்தல்னா மக்களவை தேர்தலில் ஒட்டுமொத்த இந்திய அளவுல என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். கச்சத்தீவை பேசுறோம். காவேரி 2 ஸ்டேட்டுக்கு, அதாவது 2 மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல், அதை பேசுறோம்.
இதே சட்டமன்ற தேர்தல் வந்துட்டா தொகுதி சிக்கல்களை பேசுவோம். என் தொகுதியில இந்த சிக்கல் இருக்கு, என் தொகுதியில அந்த சிக்கல் இருக்குன்னு தொகுதி சிக்கல்களை பேசுவோம். அப்ப இந்த ரெண்டு தேர்தலும் ஒரே நேரத்துல வரும் பொழுது தேசிய அளவிலான பிரச்சனை தான் பிரதானப்படுத்தப்படுமே தவிர தொகுதிக்குடையான பிரச்சனைகள் பிரதானப்படுத்தப்படாது. பிரதானப்படுத்தி யாரும் பேச மாட்டாங்க. அப்ப இங்க மாநிலங்களுடைய ரீஜனல் பார்ட்டிஸ், மாநில கட்சிகளுடைய அந்த உரிமைங்கிறது முற்று முழுவதுமாக பறிக்கப்படும். ஏன்னா தேசிய கட்சிகள் தேசிய அளவில் இருக்கிறதுனால அவர்களுடைய மிகப்பெரிய வலிமையை காட்டுவதற்காக அந்த தேர்தலை பயன்படுத்திக்குவாங்க. அப்ப இங்க இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ், மாநில கட்சிகளுக்கான உரிமை பறிக்கப்படும். நம்முடைய மாநிலத்துடைய தேவைகளை நம்ம பேச முடியாம போகும். மாநில சுயாட்சின்னு சொல்லக்கூடிய அந்த மாநில சுயாட்சி பேசப்பட முடியாம போகும். உள்ளூர் பிரச்சனைகள், பகுதி பிரச்சனைகள் பேசப்பட முடியாம போகும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது இன்னும் முதல் முறையா ஒன்றும் இரண்டு தேர்தல்களும் ஒன்னா நடக்குது அப்படின்னு 1951ல இருந்து 1967 வரைக்கும் சட்டமன்ற தேர்தலும் மக்களவை தேர்தலும் ஒன்னா தான் நடந்து வந்துச்சு. இவங்க இன்னும் மிக முக்கியமா சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, வளர்ச்சி பணிகள் தடைபட்டு போகுது. ஒரு வருடத்துல 300 நாட்கள் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு தேர்தலா இருந்துட்டே இருக்கு, அதனால வளர்ச்சி பணிகள் தடைபட்டு போகுது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு காரணத்தை வந்து முன் வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா வைக்கிறது நமக்கு வந்து கேளிக்கையாக தான் இருக்கு. இதுல நம்ம மிக முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப 2024ல நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, 2026ல தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த 2024க்காக 23லிருந்தே மக்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமா தீர்க்கப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. அந்த டிசம்பர் மாதம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா மக்களுக்கு தொலை தரக்கூடிய அத்தனை திட்டங்களிலிருந்தும் அரசு பின்வாங்குச்சு. எல்லா அரசும் பின்வாங்கினாங்க. டீசல் விலை குறைந்தது, பெட்ரோல் விலை குறைந்தது, இப்படி பல விஷயம் நடந்துச்சு. இப்ப 2026 தேர்தல் நடக்கும் பொழுதும் மக்கள் போராடக்கூடிய போராட்டத்திற்கு ஒரு விடிவு கிடைக்கும். இந்த மாதிரி தேர்தல்கள் நேரத்துலதான் அரசியல்வாதிகள் மக்களை பற்றி சிந்திக்கிறாங்க. அப்ப இந்த தேர்தல் ரெண்டு ஒரே நேரத்துல நடக்குதுன்னா நமக்கு மிகப்பெரிய சாபக்கேடாக 5 வருடங்களுக்கு ஒரு முறை தான் மக்கள் வந்து மக்களை பத்தியே இந்த அரசியல்வாதிகள் சிந்திப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து நம்முடைய சாமானிய மக்கள் தலையில தான் இது வந்து விடியும் அப்படிங்கிறத தான் நான் இதுல சொல்ல வரேன். இதுல இன்னொரு குறிப்பா சொன்னோம் அப்படின்னா, ஒரு அரசு வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அப்படி ஆட்சி அமைச்சிருக்கிறவங்கள்ட்ட நம்பிக்கை இல்லா தீர்மானமும் ஒன்று கொண்டு வருவாங்க. எதிர்கட்சியில இருக்கிறவங்க இந்த ஆட்சி வந்து இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுல மெஜாரிட்டியை காமிச்சு அந்த ஆட்சியை கவிழ்ப்பாங்க, நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க. இப்ப இவங்க கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்தல், சைமல்டேனியஸ் எலெக்ஷன் பில்லுன்னு அப்படின்னு கொண்டு வராங்க. இந்த பில்லுல வந்துட்டு ஒருவேளை இவங்க சொல்ல மாதிரி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதே நமக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்கு. நம்பிக்கையில்லா தீர்மானம் இல்லை அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு அரசும் தன்னுடைய அக்கௌண்டபிலிட்டியை இது இப்படிதான் காட்டுது. ஆனா இதை வந்து இது இல்லை அப்படின்னா இது ஜனநாயகத்திற்கே மிகப்பெரிய சிக்கலாகத்தான் நம்ம பார்க்கணும். அப்ப இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. சரி, மசோதா வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு வருது, உடனே சட்டம் ஆயிருமா அப்படின்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தத்துல அரசியல் அமைப்பு சட்டத்துல இவங்க திருத்தம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. பல திருத்தங்கள் வந்து அரசியல் சட்டத்துல கொண்டு வரணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சரத்து 83ல கொண்டு வரணும், சரத்து 85 கொண்டு வரணும், புதிதாக ஒரு சரத்தை இவங்க சேர்க்கணும். இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2/3 மெஜாரிட்டி, அதாவது நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களில் 3ல் 2 பங்கினர் அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும், சட்டத்துக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தணும். அப்படி வாக்கு செலுத்தணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 543 பேர்ல 362 பேர் இந்த சட்டத்தை ஆதரித்து வாக்கு செலுத்தணும். ஆனால் பாரதிய ஜனதாவிற்கு NDA கூட்டணிக்கு 293 பேர் தான் அங்கு நாடாளுமன்றத்துல மக்களவையில இருக்கிறாங்க. அதனால மக்களவையில அந்த பில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை எல்லார்கிட்டையும் பேசி இது பண்ணி அவங்க அதை இது பண்ணாலும் கூட மாநிலங்களவையில 164 உறுப்பினர்கள் இதற்கு இந்த மசோதாவுக்கு ஆதரவு வாக்கு செலுத்தினாதான் இது பாஸ் ஆகும். அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 112 MP தான் வந்து NDA கூட்டணிக்கு அங்கேயும் இருக்காங்க, மாநிலங்களவையிலும் இருக்காங்க. அதனால இந்த ரெண்டு இடங்கள்ல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இந்த ரெண்டு இடங்கள்லையுமே வந்தாலும் கூட இந்தியாவில் இருக்கிற பாதி மாநிலங்கள் இதுக்கு ஒப்புதல் அளிக்கணும். அதற்கு மிக நீண்ட காலம் எடுக்கும். இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இது நாளைக்கு நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த உடனே வந்து வாக்கெடுப்பு நடக்காது. அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இதை வந்து நிலைக்குழுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைக்குழுக்கு அனுப்புனாங்க அப்படின்னா நிலைக்குழுவுல எல்லா கட்சி சார்ந்தவர்களும் இருப்பாங்க. அதனால அது டெலிபரேட் ஆகி டெலிபரேட் ஆகி ரொம்ப லேட் ஆகும். அதன் பிறகு அது வந்து சட்டமாகுவதற்கு மிக நீண்ட நாட்கள் ஆகும். அப்ப இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கொண்டு வந்த நிறைய விஷயங்கள், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ், ஏன் 370 ஆர்டிகல் 370 வந்து அவங்க நீக்குனாங்களே, அதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் எப்படி அப்படின்னா அன்றைக்கு பாரதிய ஜனதா பெரும்பான்மையாக இருந்தது. அது போக அதிமுக, தமிழகத்தில் இருந்த அதிமுகவே பாஜகவோட கூட்டணியில இருந்தது. அவர்கள் மக்களவையில் அங்கம் வகித்திருந்தார்கள், மாநிலங்களவையில் அங்கம் வகித்திருந்தார்கள். இந்த மாதிரி பாரதிய ஜனதாவோட கூட நின்னாங்க. அன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி பாரதிய ஜனதாவோட கூட நின்னாங்க. இன்றைக்கு அப்படி யாரும் அவர்களோடு இல்லை. அது வந்து இந்த ஜனநாயகத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றின்னு சொல்லலாம். நம்ம ஜனநாயகம் காக்கப்படுவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த ஆட்சியில் இதே நிலை தொடரும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக பாரதிய ஜனதாவினால் அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு எழுத்தை கூட அவர்களால நகர்த்த முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்ப இதுதான் நடக்காதுன்னு இருக்கலாமா, அப்புறம் எதுக்கு இதை பத்தி பேசணும் அப்படின்னா நம்முடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற மிக முக்கியமான ஒரு துருப்புச்சீட்டு அப்படின்னா நம்முடைய வாக்கு தான். அப்படிப்பட்ட தேர்தலை பற்றி நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாதத்தை நம்ம ஒவ்வொருவரும் பார்க்கணும். ஒவ்வொரு வாக்காளரும் ஒவ்வொரு குடிமகனும் கட்டாயம் பார்க்கணும், கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த விவாதம் என்னவாகுது, இந்த நாடாளுமன்றத்தில் என்ன பேசுறாங்க, இது குறித்து நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்ன பேசுறாங்க, ஆளும் கட்சியினர் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் இதை கவனிக்கணும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க.